ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை துரோகம். ஒரு இரண்டு வரி பாடல்களை நாம் பாடிவிட்டு கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே தொடர்ந்து செல்வோம். நிதானமாக, பொறுமையாக, விசுவாசத்துடன் கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக கேட்டு நீங்கள் அதற்கான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், விசுவாசிங்கள். கர்த்தர் நமக்குள் இருக்கிறார். கர்த்தர் நம் அருகில் இருக்கிறார். கர்த்தர் நம்மளுக்கு நிழலாய் இருக்கிறார். கர்த்தர் நம்மளுக்கு ஒளியாய் இருக்கிறார். விசுவாசிங்கள். இப்பொழுது கர்த்தருடைய பாடலை பாடிவிட்டு நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை போகலாம். நிதானமாகவும் பொறுமையாகவும் கேளுங்கள். நம்பி வா இயேசுவை, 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 நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. பேசும் இயேசு தெய்வம் நீ, பேசாத கல்லும் மரமும் நீரல்ல. பேசும் இயேசு தெய்வம் நீ, பேசாத கல்லும் மரமும் நீரல்ல. பேசும் இயேசு தெய்வம் நீர், பேசாத கல்லும் மரமும் நீரல்ல. பேசும் இயேசு தெய்வம் நீர், பேசாத கல்லும் மரமும் நீரல்ல. பேசும் இயேசு தெய்வம் நீர். வாங்கள், இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைகளை போகலாம்.
நீங்கள் இந்நாளிலே கர்த்தரை பின்பற்றாதபடிக்கு புரண்டு இந்நாளிலே கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணும்படியாக உங்களுக்கு ஒரு பீடத்தை கட்டி இஸ்ரவேலின் தேவனுக்கு விரோதமாக பண்ணின இந்த துரோகம் என்ன? யோசுவா 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை. 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். முகாந்தரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக. சங்கீதம் 25:3. ராஜாவின் உருக்குதல் சிங்கத்தின் கெர்ச்சிப்புக்கு சமானம். அவனை கோபப்படுத்துகிறவன் தன் பிராணனுக்கே துரோகம் செய்கிறான். நீதிமொழிகள் 20:2. உன் ஆதி தகப்பன் பாவம் செய்தான், உனக்கு முன்னின்று பேசுகிறவர்களும் எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினார்கள். ஏசாயா 43:27. அவர்கள் துரோகம் பண்ணினபடியினால் நான் தேசத்தை பாழாய் போக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். எசேக்கியேல் 15:8. அவர்களோ ஆதாமை போல் உடன்படிக்கையை மீறி அங்கே எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினார்கள். ஓசியா 6:7. நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடி விலக்கி உங்களுக்கும் புது இருதயத்தையும் புது ஆவியையும் உண்டு பண்ணி கொள்ளுங்கள். இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? எசேக்கியேல் 18:31. இன்றைய வார்த்தையின்படி துரோகம், நாம் யாருக்காவது துரோகம் செய்திருந்தால் கர்த்தரிடத்தில் மனப்பூர்வமாக நம்மளை தாழ்த்தி மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்வோம். நமக்கு யாராவது துரோகம் பண்ணியிருந்தாலும் அவருடைய பாவங்களும் மன்னிக்கப்படுவதாக என்று நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். இன்றைக்கான கேள்வி என்னவென்றால், ஆவியின் கனியோ எத்தனை உள்ளன?
இன்றைய கேள்வி, ஆவியின் கனியோ எத்தனை உள்ளன? உங்கள் பதிலை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு செய்யுங்கள். உங்கள் பதிலை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். லைக் பட்டனை லைக் செய்துவிடுங்கள். கமெண்ட் பாக்ஸில் இன்றைக்கான கேள்விக்கான பதிலை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த வார்த்தை, இன்னைக்கு பேசின வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் நிச்சயமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்மளை தாழ்த்தி கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசிங்கள். விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிங்கள், அப்பொழுது நீதிமான் பிழைப்பான். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. நன்றி, நன்றி, நன்றி.